இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது மேல்நிலை இரண்டாம் ஆண்டு இயல் ஐந்துல அகநானூறுனா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அகம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு. அகம் சார்ந்த நானூறு பாடல்களை கொண்டுள்ள ஒரு கருத்து பெட்டகம் தான் அகநானூறு. இந்த பாடப்பகுதியில் இருக்கிற நானூறு பாடல்களையும் மூன்று பெரும் பிரிவுகளாக பிரித்திருக்கிறார்கள். முதலாவது பிரிவு பார்த்தீங்கன்னா களிற்று யானை நிரை. அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மணிமிடை பவளம். மூன்றாவது பிரிவு நித்திலக்கோவை. இப்படி மூன்று பிரிவுகளா பிரிச்சிருக்காங்க. இந்த மூன்று பிரிவுகள்லையும் முதல்ல களிற்று யானை நிறையில முதல் பாடல்ல இருந்து நூற்றி இருபதாவது பாடல் வரைக்கும் களிற்று யானை நிறையில சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா நூற்றி எண்பது பாடல்கள் இது வந்து மணிமிடை பவளத்துல சொல்றாங்க. கடைசி நூறு பாடல்கள் நித்தில கோவையில சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த பாடல்களை திணை வாரியா அடுக்கி வச்சிருக்காங்க. குறிஞ்சி திணை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டீங்கன்னா இரண்டு, எட்டு, பனிரெண்டு, பதினெட்டு, இருபத்தி ரெண்டு, இருபத்தெட்டு இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா பாலை திணைக்கு போயிடும். பாலை திணை பாடல் எப்படி அடுக்கியிருக்காங்க அப்படின்னு கேட்டா ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று இந்த மாதிரி ஒற்றைப்படை எண்களாக வருவது எல்லாமே பாலை திணை பாடல்களா பாடியிருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா நெய்தல் திணை பாடல் பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது ஒவ்வொரு பத்தாவது பாடலும் நெய்தல் திணை பாடலாக அமையும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா முல்லை திணை பாடல். இந்த முல்லை திணை பாடல் எப்படி ஞாபகத்தில் வைக்கலாம்னு பார்த்தா நான்கு, பதினான்கு, இருபத்தி நான்கு, முப்பத்தி நான்கு இந்த மாதிரியான வரிசையில செல்லும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா கடைசியா நம்ம மருத திணை பாடல்களை பார்க்கிறோம். இந்த மருத திணை பாடல்கள்ல அதோடைய வைப்பு முறை பாத்தீங்கன்னா ஆறு, பதினாறு, இருபத்தி ஆறு, முப்பத்தி ஆறு, நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற வரிசையில அது செல்லும். இந்த முறையில தான் திணை வைப்பு முறை அப்படின்னு சொல்றாங்க. இந்த நானூறு பாடல்கள்ல குறிஞ்சி திணை பாடல்களை பாத்தீங்கன்னா எண்பது பாடல்கள் இருக்கு. முல்லை திணை பாடல்கள் பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா நாற்பது பாடல்கள். குறிஞ்சி, முல்லை, மருதம் நாற்பது பாடல்கள், நெய்தல் நாற்பது பாடல்கள், பாலை திணையில இருநூறு பாடல்கள் இருக்கு. அகநானூறுக்கு வழங்கும் வேறு பெயர்கள் அப்படின்னு சொல்லும்போது அகம் அப்படின்னு சொல்றாங்க, அகப்பாட்டு அப்படின்னு சொல்றாங்க, நெடுந்தொகை அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு. இன்னொரு பெயர் பாத்தீங்கன்னா பெருந்தொகை நானூறு அப்படின்னும் இந்த அகநானூறுக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள்.